ராமகிரி பைரவர் கோயில் ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் வட்டத்தில் முற்காலத்தில் திருக்காரிக்கரை என்றழைக்கப்பட்ட கிராமம் தற்போது ராமகிரி என்றழைக்கப்படுகிறது. இங்கு ஸ்ரீ காலபைரவர் மற்றும் ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ வாலீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. மூலஸ்தானத்தில் லிங்கத்தின் எதிரில் ஆஞ்சநேயர் நின்ற திருக்கோலத்தில் அருளும் ஒரே சிவாலயம் இதுவே. ராமகிரி ஆலயத்தில் முதலில் தோன்றி அருள் பாலித்தவர் ஸ்ரீ காளிகாதேவி சமேத ஸ்ரீ காலபைரவர். இதனாலேயே இத்தலத்தை காலபைரவ கஷேத்திரம் என்று அழைக்கிறார்கள்.
ஓம் பைரவாய நம க்ஷத்ரியாய நமः. ஓம் கவயே நமः. ஓம் ஸ்மசானவாஷணீ நமः. ஓம் பிங்கலலோச்சனாய நமः. ஓம் பகுநேத்ராய நமः. ஓம் ரக்தபாத்ராய நமः. ஓம் கர்ப்பாய நமः. ஓம் ஸ்மரம் மாஷப்ரியாய நமः. ஓம் திரிநேத்ரகாய நமः. ஓம் காலகாலாய நமः. ஓம் தனவை நமः. ஓம் கட்கபாணினே நமः. ஓம் காலபைரவ சுவாமினே நமோ.
இந்த கோயிலில் காலபைரவர் சந்தான பிராப்தி பைரவராக அருள்கிறார். எனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கே வந்து பைரவரை வேண்டிக் கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் குழந்தையை கொண்டு வந்து பைரவருக்கு கொடுத்துவிட்டு பிறகு பைரவரின் வாகனமான நாய் உருவத்தை விலையாக கொடுத்து திரும்பவும் குழந்தையை பெற்று செல்கிறார்கள். சிவலிங்கத்தை வாளால் இழுக்க ஆஞ்சநேயர் முயற்சி செய்ததால் மூலவர் வாலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சிவலிங்கத்தின் அனுமன் வாலினால் சுற்றிய தழும்புகள் இருப்பதையும் எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சிவபெருமானை வழிபடும் நிலையில் வணங்குவதையும் காணலாம். அவருக்கு அடுத்தபடியாக நந்திதேவரும் காட்சி தருகிறார். அம்பிகையின் திருநாமம் மரகதாம்பிகை. இந்த தலத்தில் சிவலிங்க பிரதிஷ்டைக்கு காரணமாக இருந்த காலபைரவர் சந்தான பிராப்தி பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். பைரவர் சன்னதிக்கு அடுத்தபடியாக காளி மாதேவியின் சன்னதியை தரிசிக்கலாம். மேலும் விநாயகர், பிரம்மதேவர், விஷ்ணு, ஷண்முகர், அமிர்த கோலத்தில் வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி, சூரிய பகவான் போன்ற பரிவார தெய்வங்களும் இத்தலத்தில் அருள் புரிகின்றனர். இத்தலத்தில் மிகவும் அபூர்வமான நந்தி தீர்த்தம் அமைந்துள்ளது. முற்காலத்தில் காளிங்க மடுகு என்ற பெரிய நீர்த்தேக்கம் இப்பகுதியில் இருந்தது. ராவண வதத்தினால் வந்த பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்குவதற்காக ஒரு சுயம்பு லிங்கத்தை கொண்டு வந்து ராமேஸ்வரத்தில் பிரதிஷ்டை செய்ய விரும்பிய ராமபிரான் ஆஞ்சநேயரிடம் காசியில் இருந்து சுயம்பு லிங்கத்தை கொண்டு வரும்படி கூறினார். இப்பகுதியின் வழியாக ஆகாய மார்க்கத்தில் சென்று கொண்டிருந்த அனுமனை கண்ட கால பைரவர் தன் ஞான திருஷ்டியால் அவர் செல்லும் நோக்கத்தை உணர்ந்து காசியிலிருந்து கொண்டு வரவிருக்கும் சுயம்புலிங்கத்தை திருக்காரிக்கரையில் பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்தார்.
ஆஞ்சநேயர் சுயம்புலிங்கத்துடன் திரும்பி வந்து கொண்டிருந்த போது காலபைரவர் திருக்காரிக்கரையில் இருந்த அனைத்து நீர்நிலைகளும் வற்றிப்போக செய்து ஹனுமனுக்கு தாகம் ஏற்பட செய்தார். காலபைரவர் மாடு மேய்க்கும் சிறுவனாக தன் உருவத்தை மாற்றிக்கொண்டார். ஆஞ்சநேயருக்கு தாங்க முடியாத தாகம் ஏற்பட தாகத்தை தணித்துக் கொள்ள தண்ணீரை தேடி அலைந்தார். அப்போது எதிரே தென்பட்ட சிறுவன் உருவத்தில் இருந்த காலபைரவரிடம் இப்பகுதியில் நீர்நிலை ஏதேனும் உள்ளதா என்று கேட்க, அதற்கு காலபைரவர் உருவில் இருந்த அச்சிறுவன் நீர் நிறைந்த காளிங்க மடுவிற்கு ஆஞ்சநேயரை அழைத்து சென்றார். ஆஞ்சநேயர் அச்சிறுவனிடம், சிறுவனே, இந்த சுயம்புலிங்கத்தை சற்று நேரம் வைத்திருப்பாயாக. இதை எக்காரணத்தை கொண்டும் கீழே வைக்கலாகாது. தன் தாகத்தை தணித்துக் கொண்டு வந்து சுயம்புலிங்கத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறி நீர் அருந்த சென்றார். இதற்குள் சிறுவன் வடிவில் இருந்த காலபைரவர் காளிங்கமடு கரையில் ஏற்கனவே நிர்ணயம் செய்திருந்த இடத்தில் சுயம்புலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். தண்ணீரை அருந்தி திரும்பிய ஆஞ்சநேயர் காசியிலிருந்து கொண்டு வந்த சுயம்புலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதைக் கண்டு கோபம் கொள்கிறார். கோபத்தோடு அந்த லிங்கத்தை நகர்த்த தன் வாளை லிங்கத்தின் மீது சுற்றி இழுக்க பார்க்கிறார். பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுயம்புலிங்கம் அசைய மறுக்கிறது. லிங்கத்தின் மீது வாளை சுற்றிய தன் குற்றத்திற்காக ஆஞ்சநேயர் மன்னிப்பு கோருகிறார். தான் கொண்டு வந்த சுயம்புலிங்கம் இங்கு பிரதிஷ்டை ஆனதற்கு காரணம் இந்த காளிங்க மடுகுதான் என்று நினைத்து உடனே காளிங்க மடுகின் மேல் சினம் கொண்டு அருகில் இருந்த காரிகிரி என்ற மலையை பெயர்த்தெடுத்து காளிங்க மடுகின் மீது போட்டு இந்த மலை பிரதேசம் இனி வனப்பிரதேசமாக போக கடவது என்று சபித்தார். அந்த காரிகிரி மலையே இப்போது நாம் ராமகிரியில் காணும் பெரிய மலையாகும். காளிங்க மடுகுவை மலை மூடியிருந்தாலும் அதில் உற்பத்தியாகி ஊற்றாக வெளிப்படும் நீர் ஆலயத்திற்கு வெளியில் உள்ள திருக்குளத்திற்கு ஒரு நந்தியின் வாய் வழியாக வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நீர் காலம் காலமாக கணநேரமும் இடைவிடாது வந்து கொண்டே இருப்பது ஒரு அதிசயமாகும். சிவபெருமானுக்கு முன் நந்தி இல்லாததால் இங்கு பிரதோஷ வழிபாடு நடைபெறுவதில்லை. நந்தியின் வாயில் இருந்து கொட்டும் தண்ணீர் கோயிலுக்கு வெளியில் ஒரு தீர்த்த குளம் இருக்கிறது. அந்த தீர்த்த குளத்தின் ஒரு கரையில் இருக்கும் நந்தியின் சிலையின் வாயில் இருந்து தீர்த்த குளத்துக்கு தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த தீர்த்தம் நந்தி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் இருந்து வருடம் முழுவதும் தண்ணீர் கொட்டிக்கொண்டே இருக்குமா? இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. தண்ணீர் சுவையாக இருக்கும், நோய்களை குணப்படுத்தி ஆரோக்கியம் தரும் வல்லமை மிக்கதாக இத்தீர்த்தம் உள்ளது என்கிறார்கள். நந்தி தீர்த்தம் குளம் எதிராக சுமார் ஐந்தடி உயரத்தில் விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. மேலும் சற்று தூரத்தில் மலை ஒன்று அமைந்துள்ளது. அதில் சுமார் முன்னூறு படிக்கட்டுகள் அமைந்துள்ளது. இந்த முன்னூறு படிக்கட்டுகளை கடந்து மேலே சென்றால் ஐந்தடி நீளத்தில் வேல் அமைந்துள்ளது. இங்கே ஒரு முருகன் ஆலயம் இருப்பதை அது உணர்த்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. சற்றே மேலே சென்றால் முருகன் ஆலயம் உள்ளது.
இந்த முருகனை வழிபட்டால் குழந்தை வரம் பெறலாம், திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் நீங்கி செல்வம் செழிக்கும் என்கிறார்கள் பக்தர்கள். திருக்காரிக்கரை என்ற பெயரிலும் இந்த ஊர் அழைக்கப்பட்டு வந்ததாக தெரிய வருகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் தம்முடைய தேவாரத்தில் இடையாற்றுத் தொகை என்ற பதிகத்தில் இந்த தலத்தை கடங்கல் ஊர் திரு காரிகரை கைலாயம் என்று வைப்புத்தலமாக வைத்து பாடியிருக்கிறார். எனவே இந்த ஆலயத்தில் பைரவர், வாலீஸ்வரர், ஆஞ்சநேயர், முருகர் என பல தெய்வங்களின் அருள் கிடைத்து மன நிம்மதி கிடைக்கும். இந்த ஆலயம் தினமும் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்திருக்கும். அமைவிடம் சென்னை டு திருப்பதி சாலையில் சென்னையில் இருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நாகாலபுரத்துக்கும் பிச்சாட்டூருக்கும் இடையில் உள்ளது ராமகிரி. இந்த பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோயிலுக்கு செல்ல ஆட்டோ வசதியும் உள்ளது.